Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இந்த வீடியோஸ் எது சம்மந்தம் இருக்க போகுதுன்னு சொன்னால் சூப்பரான வீடியோஸ் தான் இருக்க போகுது. நீங்கள் எல்லாரும் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குன்னு தான் சொல்லுவீங்க. அப்படி ஒரு வீடியோஸ் தான் இருக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேடந்தாங்கல்ல இப்படி ஒரு அழகான இடம் இருக்கா? நானே ஃபஸ்ட் டைம் இந்த வீ இந்த வீடியோஸில் தான், என்னுடைய சேனல் வீடியோஸில் தான் நானே பார்க்குறேன். நான் நேராக பார்க்கல, இந்த வீடியோஸில் தான் நானே பார்க்குறேன். நீங்கள் இதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேடந்தாங்கல்ல இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோஸுக்குள்ளே பாருங்கள் என்ன இருக்குண்டு. ஓகே, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போடலாம்.
நண்பர்களே, ஆள் அந்த இடத்துக்கு போகிறாரு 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 போகிறாரு. போட்டை பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். பாருங்கள், போட்டை பாருங்கள் என்ன இருக்குண்டு. ஓகே, வந்துட்டாரு வந்துட்டார் அந்த இடத்துக்கு. எங்கே வந்திருக்காருண்டா, பறவைகள் சரணாலயத்தில் வந்திருக்காரு. போட்டை பாருங்கள், தமிழ்நாடு பார்த்தீங்களா போட்டிருக்கு போட்டில். ம் அவர் காட்டுறாரு வடிவா, பார்த்தீங்களா பாருங்கோ. ம் இது தமிழ்நாடு செங்கல்பட்டு மாவட்டம் வேடந்தாங்கல்ல வந்திருக்காரு அவர். ஓகே பாருங்கள், இதில் எல்லா பறவையிலும் நிற்கிதாங்க. எல்லா போட் போட்டு போகும்போதே பாருங்கள் போட் தெரியுது. சுற்றி பாருங்கள், ரெண்டு பக்கமும் குளம், நடுவில் ரெண்டு பக்கமும் குளம், நடுவில் இது போட்டிருக்கு. நிறைய பறவை நிற்கிது, பார்க்க தெரியுது இல்லை நண்பர்களே.
ஸோ க்ரீன் சாம்பல் நிறைய பறவைலாம் இருக்குது. ஃபோன் not allowed. சரி, இருந்தாலும் கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். பாருங்கள், ஜூமிங்கில் தெரியுதான்னு தெரில. நிறைய பறவைங்களாம் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் சில சில பறவைங்கள்லாம் ஃபாரினர்ஸ்லேருந்து வரும். நிறைய பறவைங்க ஃபாரின்லேருந்து வருது. So Sri Lanka, Australia, Singapore, so நிறைய இடத்துலேருந்து இந்த பறவைங்க வருதுங்க.
ஸோ கேமராவில் சரியாக தெரியல போல். ஸோ நிறைய இடத்துல இருந்து இந்த பறவைங்க வருது.
நண்பர்களே பாருங்களேன், எவ்வளோ பறவை நிற்குதுன்னு. வா, லட்சக்கணக்கில் பறவை நிற்குது அம்மா. எல்லா நாட்டு பறவைகளும் இங்கே தான் நிற்குது, மதிக்கவே முடியாது. அவ்வளோ பறவைகள்ப்பா, கீழே மேலே எல்லாமே நிற்கிது. அப்போ பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. அதுக்கு பதிலாக போய் செல்ஃபி எடுக்கணும். அப்புறம் எல்லா பறவைகளுக்கும் ஒன்று, ஆனால் நம்மளை கண்டா ஓடிடும். ஆமாம், அழகழகாக இருக்குல்ல பாருங்கள். ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு காட்டில் காடு மாதிரி தான் இருக்குது. அதில் அதில் தடி மரத்துல எல்லாம் சாஞ்சு நிற்கிதுகள். எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்குது போல். ரெஸ்ட்டு. ம் ஆமாம், நல்லா தின்னுட்டு ரெஸ்ட் எடுக்குது எல்லாம் ரெஸ்ட்டு. இங்கெல்லாம் பாருங்கள், உள்ளே இருந்து கதைக்கலாம், கதிரை எல்லாம் இருக்குது. தண்ணியில் பாருங்கள், ஒரு ஒரு பச்சை கலரில் பாசி தண்ணி போல், பாசி மாதிரி இருக்குது பாருங்கள். கிட்டங்க தண்ணிக்குள்ளெல்லாம் நிற்கிது நிறைய பறவைகள். உங்களுக்கு தெரியும் பார்க்கவே. ம் எவ்வளோ அங்கே பெரிய இடத்துல நிற்கிது, குட்டி குட்டி இடத்துல நிறைய பறவை, லட்சக்கணக்கான பறவை நிற்கும் போல். இங்கே தண்ணியில் தான் ஒரு மாதிரி ஒரு கலரில் இருக்குது பாருங்க. நிறைய போர்டு தான், போர்டு தான் நிறைய இருக்குது பார்த்தீங்களா? போர்டுல தான் எனக்கு. மரங்களை பாருங்க, அங்கே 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 மரங்கள் சுற்றி கா மரம் தான். மரம் நடுவில் ரெண்டு பக்கமும் குளம், நடுவில் அந்த இது பாதையில் மாதிரி செய்து அதில் நிறைய பறவை நிற்குது. இதில் அவர் டீட்டெயிலாக சொல்லுவார், ஓகேவா? இதுல எவ்வளோ அமௌண்ட்டு, இதில் என்னென்ன கொண்டு போகிறது உள்ள அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இங்கே பாருங்கள் என்னென்ன பறவை, எல்லா பறவை இதில் இருக்கிற எல்லா பறவைகளும் இங்கே இருக்குது. ஓகே காய்ஸ், இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களா இல்லையான்றது கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சரியா? போகிற மாதிரி இது எப்போ தான் இந்த பறவையெல்லாம் போகும்னு தெரியலை. ஆனால் எல்லாம் கூட்டம் கூட்டமாக நிற்கிது. எப்போ தான் போகும்னு தெரியலையே, இப்போ தான் போகும்னு தெரியலை. நான் நினைக்கிறேன் இதில் எத்தனை பறவைகள் இருக்குன்னு மதிக்கவே முடியாது, அவ்வளோ நிற்கிதுங்க எல்லா பறவைகளும்.
அழகாக இருக்கு.
வடிவாக பாருங்கள் இந்த வீடியோஸை சுற்றி முற்றி வடிவாக பாருங்கள். ஓகே, பார்க்காதவங்க இந்த வீடியோஸில் பார்த்தா தெரிஞ்சு தெரிஞ்சுப்பீங்க இப்படி ஒரு இடம் இருக்காண்டு. ஓகே, தெரிஞ்சவங்களுக்கு ஓகே அங்கே தெரியுன்றுவாங்க, தெரியாதவங்களுக்கு பார்ப்பீங்க பாருங்கள்.
இங்கே வந்து டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஜென்ரலாக பத்து ரூபா தான்.
பத்து ரூபா. அப்போ கேமரா அந்த மாதிரி மொபைல் ஃபோன் எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சார்ஜர் வரும். அப்போ வந்து இப்போ கேமராவுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா வீடியோ கேமராவுக்கு வந்து முந்நூறுரூவா வரும். ஃபாரினர்ஸுக்கு தனியாக டிக்கெட் இருக்குது. ஃபோன் எடுத்துன்னு வந்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா தான். ஃபோன் செல்ஃபி எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு பிளேஸ் தான் இது. பாருங்கள், நிறைய பறவை இருக்குது. இது ஃபோனில் சரியாக கவர் ஆகலை. நிறைய பறவை ப பறவைங்க நிறைய இருக்குது. ஸோ பாருங்கள், நிறைய பறவை, நாறு கொக்கு, என்ன பறவைன்னே தெரியல, நிறைய பறவை கூட்ட கூட்டமாக இருக்குது. ஸோ வந்து என்ஜாய் பண்ணுங்கள் எல்லோரும். நல்ல பிளேஸ் தான் இது. ஸோ அவ்வளோதான், எண்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எண்டு தான், இது மேலே போக முடியாது எதுவுமே. ஸோ இதுதான் சர்வைகள் சரணாலயம். பறவைங்க நிறைய வர இடம் இது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் வேடந்தாங்கல் அப்படி ஒரு இடத்துல இருக்குது. இது வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் வரும். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் வரலாம் இங்கே, லவ்வர்ஸ் வரலாம், குடும்பத்தோடு வரலாம், வீட்டில் போர் அடித்தானா இங்கே வரலாம். இன்னும் நல்ல பிளேஸ் இது. ஸோ அவ்வளோதான், எண்ட் பண்ணிக்கிறேன். இதோட இது இதோட காடு தான் ஃபுல்லாக. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல்வெளிகள் தான். அந்த பக்கம் ஃபுல்லாக வயல்வெளிகள் தான் இருக்குது. ஸோ ஸோ கைஸ் இதோட முடிச்சுக்கிறேன். Tata, see you.
நண்பர்களே பார்த்தீங்களா பறவைகள் சரணாலயம் தமிழ்நாடு செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேடந்தாங்கல்ல இப்படி ஒரு அழகான இடமா. பறவைகள் எல்லா பறவை எல்லா நாட்டு பறவைகளும் அங்கே நிற்குது. எங்கட இலங்கை நாட்டு பறவையும் அங்கே தான் நிற்கும் போல நிற்குது. ஆமாம் நிற்குது. இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே பார்க்க இந்த இடத்துக்கு நான் கண்டிப்பாக என் கணவர் கூட நான் போகணும் ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி அழகாக இருக்குதா, இல்லை வந்து நீங்கள் பார்த்து ஏற்கனவே பார்த்துறீங்களா இல்லை பார்க்கலையான்னு இந்த வீடியோஸுக்குள்ளே எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் என்னோட வீடியோ அழகான வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாட்டா.